இது சீனா வெளியிட்டுள்ள ஒரு காட்சியாகும். இதில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பது தெளிவாகவே தெரிகிறது. இதில் நாய் உருவில் ஒரு ரோபோட் உள்ளது. அதிநவீன ஆயுதங்களை வைத்துள்ள இராணுவத்தினரும் இந்த காட்சியில் இடம் பிடித்துள்ளார்கள். இது SCOவின் முதலாவது கூட்டு பயங்கரவாத எதிர்ப்பு பயிற்சி என்று கூறியுள்ளது சீனா. மிக விசித்திரமான ஒன்றாக தோன்றுகிறது இந்த காட்சியை காணும்போது. காரணம், India, China, Iran, Kazakhstan, Kyrgyzstan, Pakistan, Russia, Tajikistan, Uzbekistan ஆகிய நாடுகள் SCO எனப்படும் ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனின் அங்கமாக உள்ளன. இப்போது பெலாரஸும் இதில் சேர்ந்துள்ளது. அவ்வாறு 10 அதிகாரப்பூர்வ உறுப்பு நாடுகள் இந்த SCO கூட்டமைப்பில் உள்ளன. இங்கு குளோபல் டைம்ஸ் சீனாவும் SCOவின் உறுப்பு நாடுகள் அனைத்தும் சேர்ந்து நடத்திய பயங்கரவாத எதிர்ப்பு பயிற்சி இது என்று குறிப்பிட்டுள்ளது. உலகம் முழுவதும் தீவிரவாத செயல்கள் அதிகரித்து வருகின்றன. ரஷ்யாவில் நடந்துள்ளது, தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் நடந்துள்ளது, இந்தியாவில் உள்ளது, சீனாவிலும் உள்ளது. அதனால் தீவிரவாதத்தை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம் என்று SCO கருதுகிறது. எனவேதான் முதல் முறையாக ஒரு கூட்டு பயிற்சி நடந்துள்ளதென்றும் அதன் காட்சிகள் எல்லாம் வெளிப்பட்டுள்ளன என்றும் கூறுகிறது அந்த கட்டுரை. இங்கு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், உலகில் நடக்கும் தீவிரவாத செயல்களுக்கு ஆதரவளிக்கும் நாடுகள் ஒன்று பாகிஸ்தான், மற்றொன்று ஈரான் ஆகும். ஈரான் இந்தியாவின் நட்பு நாடாகும். ஆனால் தீவிரவாத செயல்களுக்கு ஆதரவளிப்பதில் ஈரானின் பங்களிப்பு மிக பெரியதாக உள்ளது. மத்திய கிழக்கு மட்டுமல்லாது ஐரோப்பாவிலும் ஆசிய நாடுகளிலும் பெருமளவில் ஈரானின் ஆதரவுள்ள தீவிரவாத அமைப்புகள் செயல்படுகின்றன. அவர்களுக்கெல்லாம் பணமும் ஆயுதமும் பயிற்சியும் அளிப்பது ஈரான் தான் என்று கூறப்படுகிறது. பாகிஸ்தான் விஷயத்தில் அதைவிட மிகவும் தீவிரமான அமைப்புகளுக்கு உரமிட்டு வளர்க்கிறது அந்நாடு. பாகிஸ்தான் இராணுவமே அவர்களுக்கு பயிற்சி அளிக்கும் கேவலமான செயல்களும் அரங்கேறுகின்றன. இத்தகைய நாடுகளும் அங்கம் வகிக்கும் ஒரு கூட்டமைப்பாகும் இந்த SCO. அதனால் இதற்கு முன்பு நடத்தப்பட்ட இதுபோன்ற பயிற்சிகளில் எல்லாம் இந்தியா ஒத்துழைத்திருக்கவில்லை. காரணம், தீவிரவாதத்தை உரமிட்டு வளர்க்கும் நாடுகள் அங்கம் வகிக்கும் ஒரு கூட்டமைப்பு நடத்தும் பயிற்சி ஒரு கேலிக்கூத்துதான் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் வழக்கத்திற்கு மாறாக இம்முறை இந்த SCO கூட்டமைப்பு தீவிரவாத எதிர்ப்பு விஷயத்தில் சற்று கூடுதல் கடுமையான நிலைப்பாட்டை எடுத்துள்ளது ஒரு விசித்திரமான காட்சியாகவே உள்ளது. ரஷ்யாவிலும் தீவிரவாத தாக்குதல் நடந்துள்ள நிலையில் சீனா பயப்படத் தொடங்கியுள்ளது இப்போது. காரணம், தீவிரவாத தாக்குதல்களை தாக்குப்பிடிக்கும் திறன் சீனாவிற்கு இல்லை. சீனாவின் எந்த ஒரு மூலை முடுக்கை பார்த்தாலும் மிக அதிக அளவில் முதலீடுகள் செய்யப்பட்டுள்ள பகுதிகளாக இருக்கும். எந்த ஒரு நகரத்தை, எந்த ஒரு கட்டிடத்தை பார்த்தாலும் மிகப்பெரிய அளவில் முதலீடுகள் செய்யப்பட்டிருக்கும். அங்கெல்லாம் ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்தால் அது மிக பெரும் இழப்பை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. அத்தகைய தாக்குதல்கள் சீனாவிற்கு மிக பெரும் பொருளாதார இழப்பை ஏற்படுத்துவதாகவும் அமையும். உலகம் முழுவதற்கும் தேவையான பொருட்களை உற்பத்தி செய்யும் ஒரு முக்கியமான உற்பத்தி மையமாக உள்ளது சீனா. அப்படி உள்ள நிலையில் அங்கு ஒரு தாக்குதல் நடந்தால் தாக்குதலால் ஏற்படும் இழப்பு மட்டுமல்லாமல் மறைமுகமான பல பாதிப்புகளும் ஏற்படும் சீனாவிற்கு.
காரணம், ஒரு தாக்குதல் நடந்தால் அது அவர்களின் உற்பத்தியை பாதிக்கும், அதன் தொடர்ச்சியாக ஏற்றுமதி பாதிக்கப்படும், அது பொருளாதாரத்தை பாதிக்கும். சீனாவின் சர்வதேச நாடுகளுடனான உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ள காரணத்தால் ஏற்கனவே பல நிறுவனங்கள் அங்கிருந்து வெளியேறி வேறு நாடுகளில் முதலீடுகளை செய்கின்றன. இதற்கிடையில் அங்கு பாதுகாப்பு அச்சுறுத்தலும் ஏற்பட்டால் அது அந்நாட்டின் நிலைநிற்பிற்கே பெரும் பிரச்சனையாக மாறும் என்று கருதுகிறது சீன அரசு. அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டணி நாடுகளுக்கு எதிராக பயன்படுத்துவதற்காக சீனாவிற்கு ஈரான் தேவை. அதேபோல இந்தியாவிற்கு எதிராக பயன்படுத்துவதற்காக சீனாவிற்கு பாகிஸ்தானும் தேவை. எனவே அந்த இரு நாடுகளையும் சீனாவால் குறை கூற முடியாது. ஆனால் அவர்களும் அங்கம் வகிக்கும் SCO கூட்டமைப்பு இதுபோன்ற ஒரு பயிற்சியை நடத்த காரணம் பயங்கரவாத செயல்கள் அதிகரித்துள்ளது என்பதுதான். இந்த பயிற்சியில் ரோபோட்டுகளும் அதிநவீன ஆயுதங்களும் பயன்படுத்தப்பட்டுள்ளன. என்னவானாலும் சீனா சிறிய அளவில் மாறியுள்ளது என்று பார்க்கலாம். பயங்கரவாதம் என்பதை பற்றி வாய்கூட திறக்காத சீனா இப்போது பயங்கரவாதத்திற்கு எதிராக போராட வேண்டும் என்ற மனநிலையை அடைந்துள்ளது அல்லது அவ்வாறு நடிக்கத் தொடங்கியுள்ளது என்பது ஒரு மாற்றம்தான். காரணம், பயங்கரவாதம் சீனாவிற்கும் ஆபத்தாக மாறும் என்று சீனா பயப்பட தொடங்கியுள்ளது என்று இந்த சூழலில் கருதலாம். ஆனால் இது வழக்கம் போல் சீனாவின் நாடகத்தின் ஒரு பாகமாகவும் இருக்கலாம். என்னவானாலும் SCO சீனா மட்டுமுள்ள ஒரு அமைப்பல்ல. அதில் இந்தியாவிற்கும் ரஷ்யாவிற்கும் அதிக செல்வாக்குள்ளது. மத்திய ஆசிய நாடுகள் இந்தியா மற்றும் ரஷ்யாவிற்கு எதிராக மாறமாட்டார்கள். அதனால் எல்லா நாடுகளும் சேர்ந்தே இத்தகைய ஒரு முடிவை எடுத்திருக்கலாம். என்னவானாலும் சீனா அந்நாட்டின் மிக முக்கியமான ஊடகமான குளோபல் டைம்ஸில் மிகுந்த முக்கியத்துவத்தோடு வெளியிட்டுள்ளது இந்த தகவலை.